ஐயனார் துணை நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா கோமலுக்கு அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி எப்படியாவது பணத்தை ரெடி பண்ற, அப்பதான் இந்த பிரச்சனை நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் இந்த வீட்டை மொத்த வேலையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், பணத்தை எங்க ரெடி பண்றது, கண்ணில் ஒரு பணத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நிலா கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. இவங்களுடைய நோக்கமே ரொம்பவே தப்பா இருக்கு, இவங்க என்ன காரணத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னே தெரியலையே, இவங்களுடைய பத்தின உண்மையை சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா பல்லவனால கண்டிப்பா தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. அடுத்து பாண்டியனுக்கு எப்படியாவது அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக சேரன் சோழன் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லா பணமும் சேர்ந்து மூணு லட்ச ரூபாய் கிடைச்சிருது. அதை பார்த்துட்டு பாண்டியன், எனக்காக நீங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து ஒரு பக்கம் பத்திரமா வைக்கிறாங்க. பணத்தை பல்லவனுடைய அம்மா நோட் பண்றாங்க. விடியறதுக்குள்ள எப்படியாவது இந்த பணத்தை எடுத்துட்டு இங்கிருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. நிலா இவங்க மேல சந்தேகப்பட்டு அவங்கள நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து எல்லாரும் தூங்க விட்டு அந்த லேடி அந்த பணத்தை எடுக்க போறாங்க. அப்ப நிலா வந்து பாத்துறாங்க, நீங்க என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பல்லவன் உங்க மேல உயிரா இருக்கிறான், ஆனா நீங்க இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண பாக்குறீங்க, தெரிஞ்சுச்சுன்னா உங்களை உங்களை பத்தி என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவங்க கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. தயவு செய்துமா இந்த விஷயத்த மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிடாத, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா அப்புறம் என் பிள்ளை என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக இந்த பணத்தை நீங்க திருட வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேள்வி கேட்கிறாங்க. அவங்களும் எனக்கு ரொம்ப கடன் இருக்கு, அந்த கடன் பிரச்சனை இருந்து நான் தப்பிக்கணும்னா இந்த பணம் எனக்கு ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் எடுக்க வந்த, தயவு செய்து என்னை மன்னிச்சிரு நிலான்னு சொல்லிட்டு நிலா கிட்ட அந்த லேடி மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா நீங்க வந்த நோக்கமே ரொம்ப தப்பா இருக்கு, இதனாலதான் மாமா உங்களை இந்த வீட்டை விட்டு வெளில போக சொல்றாங்க, அதுக்கான காரணம் எனக்கு இப்பதான் புரியுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த பல்லவன் கிட்ட சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகுது, ஆனா அவன் இப்பதான் தன்னுடைய அம்மா கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கிறான். இந்த மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா அவனால கண்டிப்பா தாங்கிக்க முடியாது, பல்லவனுக்காக இந்த விஷயத்த பல்லவனுக்காக உங்களை நான் சும்மா விடுறேன்னு சொல்லிட்டு நிலா அவங்க கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க.